கும்பராசி நேயர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கணும். நல்லா இருக்க மட்டும் தான் ஜாதக பலனே பார்க்குறோமே, சரிங்களா? ஸோ நம்ம இப்போ கும்பராசிக்கு எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துடலாம். ஆல்ரெடி மகர ராசி முடிச்சிட்டோம். மகரத்து வரைக்கும் எவ்வளோ பாயிண்ட்னு போட்டோம். ஸோ எல்லா ராசிக்கும் இந்த பாயிண்ட்டை போட்டிருக்கேன். உங்கள் நண்பர்களுக்கும் அவங்க என்ன ராசின்னு பார்த்து அவங்களுக்கும் நீங்கள் அனுப்பிச்சி விடுங்க. ஸோ அவங்க நண்பரும் பார்த்து உங்களால் சந்தோஷம் அடையட்டும். ஏன்னா இந்த மாதம் எல்லா ராசிக்கும் 100 100 100 90 100 100 90. ஸோ இவ்வளோ தான் எல்லா ராசிக்குமே, சரிங்களா? ஸோ அதனால் இந்த ஒரு காலகட்டத்தில் நீங்கள் நல்லா யூஸ் பண்ணி ஜெயிக்க பாருங்கள். நல்ல காலங்கள் பிறந்திருக்கு. இவனால் அந்த மாதிரி அமைப்புகள் இல்லை. ஏன் அமைப்புகள் இல்லைன்னு நான் சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி. அதை உள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ கும்பராசிக்கு நம்ம பார்த்துடலாம். கும்பராசிக்கு எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துடலாம், சரிங்களா? இப்போ கும்பராசிக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதர் குருவுடைய வீட்டில் வக்கரகதியாக இருக்கார். ஸோ உங்கள் ராசிக்கு குரு பார்வை கிடைக்குது, 26 டிகிரியில் கிடைக்குது. அப்போ உங்கள் ராசிநாதருக்கு 26 டிகிரியில் குரு பார்வை கிடைக்குது. உங்கள் ராசியில் ராகு இருக்கார். இந்த ராகுக்கும் குரு பார்வை கிடைக்குது. ஆனால் ஸ்பெஷலாக இந்த மாதம் சுக்கிரனுடைய பார்வையும் குரு இது ராகுக்கு இது உங்கள் கும்ப ராசிக்கு கிடைக்குது. அப்போ இந்த மாதம் 100% உங்கள் ராசி பொலிவு ஆகுது. ராசிநாதர் பொலிவாகிறாரு. ஏன் கடந்த ரொம்ப நாள் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க, நல்லாவே இல்லை. இப்போ மட்டும் எப்படி நல்லா இருக்க போகிறோம் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இத்தனை நாளாக வந்து உங்கள் ராசிநாதரை, அதாவது உங்கள் ராசியை செவ்வாய் பார்த்து கெடுத்துட்டு இருந்தார். அடுத்து அதாவது செவ்வாயும் இங்கே உங்கள் ராசியும் பார்த்து கெடுத்தாரு, ராசிநாதரும் பார்த்தும் கெடுத்தார். 3 மாதம் முன்னாடி, சரியா 1.5 மாதம் முன்னாடி. ஆக்சுவலாக நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 10 மாதமாக பயங்கரமான கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கீங்க. சனி பயிற்சிக்கு முன்னாடி இருந்தேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்படின்னா சனி இங்கே இருக்கும்போது இங்கே ராகு இருந்தார். இந்த ராகு சனி ஒன்றா வரும்போதே உங்களுக்கு வந்து அங்கே பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சு கும்பராசிக்காரர். ஏன்னா ராசிநாதர் எப்போல்லாம் வீக் ஆகுறாரோ கோச்சாரத்தில், அப்போல்லாம் உங்களுக்கு வந்து எல்லாமே மைனஸ் ஆகும். ஸோ அந்த வகையில் நீங்கள் பார்க்கும்போது உங்கள் ராசிநாதர் வந்து உங்களுக்கு ராகுட சேர்ந்து வீக் ஆகுனாரு. அப்போ வீக் ஆனனால உங்களால் வந்து பெருசாக வந்து சாதிக்க முடியலை. சரி, ஓகே, இனி அதாவது ஒருவேளை ஏழரை சனியாக இருக்கும், அஷ்டம சனியாக இருக்கும்னு நினச்சி நீங்களும் வந்து அதை பெருசாக எடுத்துக்கிடலை எந்த விஷயத்தையும். ஆனால் இப்பவும் கூட ஒன்றும் நான் சரியாகலையே அப்படின்னு சொல்லி, இப்போ தான் சனி போயிட்டாரே ஒன்றும் நான் சரியாகலையே அப்படின்னு நீங்கள் பயந்துட்டு இருந்தீங்கன்னா, ஆக்சுவலாக இப்போ வந்து உங்களுக்கு குரு அங்கே உள்ள பார்வை கிடைக்குது. உள்ள சனி பகவான் இருக்கார், இது சரி ராகு இருக்கார். இந்த ராகு ஒன்னொரு சனி இருக்க மாதிரி, சரிங்களா? ஆனால் நல்ல வேளை உங்கள் வாழ்க்கையில் குரு பார்வை இருக்குது அந்த இடத்துல. இந்த குரு பார்வை மட்டும் இல்லைன்னா கண்டிப்பாக அது டேமேஜாக தான் முடியுங்க. ஸோ குரு பார்வை உங்களுக்கு ஓரளவு காப்பாற்றி கொடுக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க.
அதே நேரத்தில் குரு பார்வை வந்து உங்களுக்கு யோகத்தையே செய்யும். ஏன்னா குரு வந்து 2க்கும் 3 கூடிய, ரெண்டாவது அவர் 2க்கும் லாபாதிபதி. அதே நேரத்தில் அவர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே நன்மை செய்யக்கூடிய கிரகம் குருங்கிற கிரகம். எல்லாருக்குமே நன்மைகளை மட்டுமே செய்யும், தீமைகளை செய்யாது. அது ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது ஆதிபத்திய ரீதியாக கெடுதல் பண்ணும், காரக நன்மைகள் கிடைக்கும். உங்களுக்கு ஆதிபத்திய ரீதியாகவும் உங்களுக்கு கெடுதல் கிடையாது. கும்ப ராசியை பொறுத்தவரை ஆதிபத்திய ரீதியாகவும் கெடுதல் கிடையாது குரு. ஏன்னா லாபாதிபதி 2 கூடியவர் பலமாக இருக்கார். 2ஆம் இடத்துல உங்கள் ராசிநாதர் இருக்காரு. அப்போ அவரை குரு பார்த்து அவர் செழிம்பு ஆக்குறாரு. ஸோ அவரை வந்து டேமேஜ் பண்ணலை இந்த குரு பகவான், சரிங்களா? ஸோ அதனால் அது பவராகவே இருக்கார். இந்த குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு உள்ளது யோகம். உங்களுக்கு ராசிக்கு 4க்கும் 9 கூடிய சுக்கிரனும் இந்த மாதம் பார்க்குறாரு. அதனால் அதுவும் யோகம் தான். ஸோ பவர்ஃபுல்லான அமைப்பில் இருக்குது. உங்கள் ராசி நாதருக்கு வந்து இந்த புதனுடைய பார்வையும் நல்லா கிடைக்குது. இந்த சூரியன் பார்வை மாதம் ஆரம்பத்தில் ஒரு 7 நாள் வரைக்கும் கொஞ்சம் டவுனில் இருக்கும். உங்கள் ராசி 7 நாள் வரைக்கும் உங்கள் ராசிநாதருக்கு சூரியன் பார்வை கிடைக்கிறதுனால மட்டும்தான் டவுனு, மற்றபடி வேறு எதுவுமே டவுன் கிடையாது. மற்ற எல்லாமே ஹை லெவலில் வளர்ச்சியை கொடுத்துருக்கோம். ஏன்னா குரு 26 டிகிரியில் பார்க்குறாரு, 4 டிகிரியில் உங்கள் ராசினா இருக்கார். ஸோ முழுக்க முழுக்க குரு பார்வை இந்த சனி மேலே விழும். இந்த குரு வந்து டிகிரி வைஸாக வந்து இங்கே கடக வீட்டுக்கு வரப்போகிறாரு. எப்போ வரப்போகிறாருன்னா இந்த புரட்டாசி முடிஞ்சு சூரியன் ஐப்பசி 1ஆம் தேதி இங்கே சூரியன் வரும்போது இங்கே குரு வந்து கடக வீட்டுக்கு வருவார். ஸோ அவரும் பயிற்சி ஆகிறார் அன்றைக்கி. என்னடா குரு பயிற்சி யாருமே சொல்ல நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு நினைக்க வேணாம். ஸோ அதிச்சாரமாக வர்றாரு குரு. இங்கே வந்து 2 மாதம் இருப்பார் அந்த வீட்டில். ஏன்னா வந்து சூரியன் வந்து இங்கே வந்துட்டு இதில் பாதி தூரம் தாண்டினதுக்கப்புறம் தான் அவர் வந்து வக்கரமாகி ரிவர்ஸில் போவார். அப்போது ஒரு 2.5 மாதம் கிட்ட அங்கே இருப்பார் இந்த வீட்டில், கடக வீட்டில். அப்போ 2.5 மாதம் இருக்க அனைத்து காலங்களும் சனியை பார்ப்பார். ஞாபகம் வச்சுக்கோங்க, ராசினார் பவர்ஃபுல்லான அமைப்பில் வரப்போகிறாரு, சரிங்களா? ஆனால் உங்கள் ராசியை விட்டுட்டு அடுத்த வீட்டை பார்க்க போகிறார், சனியை பார்க்க போகிறாருன்னு வைங்களேன். ஆனால் என்னதான் இருந்தாலும் சனி பகவான் வந்து 2ஆம் இடம், உங்கள் ராசிக்கு 2ஆம் இடம், தன லாபம் கிடைச்சிரும். விரையாதிபதி தான் உங்களுக்கு. உங்கள் ராசினார் தான் அவரே தான் விரயத்துக்குரியவர். ஆனால் விரயம் வந்து இந்த குரு பார்வை கிடைச்சோடனே உங்களுக்கு விரயங்கள்லாம் ஸ்டாப் ஆகிடும், ஓரளவு நல்லது நடக்க ஆரம்பிச்சிடும். கவலைப்படாதீங்க. இந்த மாதம் உங்களுக்கு அவ்வளோ அற்புதமான மாதங்கள். இந்த மாதம் யூஸ் பண்ணி ஜெயிக்க பாருங்கள். ஏன்னா செவ்வாய் பார்வை வந்து வெளியில் போயிடுச்சு. இவ்வளோ நாளாக செவ்வாய் பார்வை தான் கெடுத்துட்டு இருந்துச்சு. செவ்வாய் இங்கே இருக்கும்போது 1.5 மாதம் கெடுத்தாரு. அடுத்து இந்த வீட்டுக்கு வந்து 1.5 மாதம் கெடுத்தாரு, 3 மாதம் கெடுத்தாரு. அதுக்கு முன்னாடி இந்த ராகு சனி கெடுத்துட்டு இருந்துச்சு. ஏன்னா 2 பேரும் நெருக்கத்தில் இருந்தாங்க. இப்போ நெருங்கி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக பிரிஞ்சு வந்தாங்க. வரும்போது கரெக்டாக செவ்வாய் பார்வை, செவ்வாய் இங்கே வந்தார். இங்கேருந்து செவ்வாய் பார்வை செவ்வாய்க்கு 8ஆம் பார்வை உண்டு. அதனால் 8ஆம் பார்வையை இவரை பார்த்தாரு. அடுத்து 7ஆம் இடத்துல வந்துட்டு 7ஆம் பார்வையை பார்த்தாரு ராசிநாதர்.
ராசிநாதர் டேமேஜ் ஆனாலும் நமக்கு டேமேஜ் தாங்க. யாருக்கெல்லாம் சனி தசை போச்சோ அவங்களும் டேமேஜ் தான். சரிங்களா? யாருக்கெல்லாம் செவ்வாய் தசை போச்சோ 1.5 மாதமாக டேமேஜ் செவ்வாய் தசை போனவங்களுக்கும். இப்போ செவ்வாய் தசை நடந்தாலும் சரி, சனி தசை நடந்தாலும் சரி, சூப்பராக இருக்கும் எல்லாருக்குமே, எல்லா மக்களுக்கும் நான் சொல்கிறது அது. சரிங்களா? ஸோ கும்பராசியை பொறுத்தவரை இந்த மாதம் நல்லாயிருக்கு, ராசிநாதர் நல்லாயிருக்கு. அடுத்து மூணாம் இடத்தை எடுத்தீங்கன்னா மூணாம் இடத்து அதிபதி 9ஆம் இடத்துல இருந்து இந்த குரு பார்வையை வாங்கி மூணாம் இடத்தை பார்க்குறாரு. ஸோ மூணாம் இடமும் நல்லா வலுவாக இருக்குது. நிறைய முயற்சிகள் எடுப்பீங்க. நான் சொல்லலாம் கூட நீங்கள் முயற்சிகள் எடுப்பீங்க இந்த மாதம். அது வந்து உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அடுத்து நாலாம் இடத்துல எடுத்தீங்கன்னா நாலாம் வீட்டு அதிபதி உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல உட்காந்து ஒரு கேந்திர அதிபதி இன்னொரு கேந்திரத்தை ஏறி பார்க்குறாரு. உங்கள் ராசியை பார்க்குறாரு. திரிகோணமும் கேந்திரமும் இந்த வீடு உண்டு. ஸோ திரிகோணத்தையும் கேந்திரத்தையும் பார்க்குறாரு. ஏன்னா அவர் திரிகோண அதிபதியும் கூட, ராஜ யோகர் கூட. அப்போ ராஜ யோகர் எங்கே பார்க்குறாரு? ராசியை பார்க்குறாரு. இது யோகம். அப்போ நாலாம் இடம் வலுவாயிடுச்சுன்னு அர்த்தம். அடுத்து அஞ்சாம் இடத்துல குரு இருந்து உங்கள் அஞ்சாம் இடத்துல இருந்து 9ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தையும் பார்க்குறாரு, உங்கள் ராசியும் பார்க்குறாரு. அடுத்து பார்வை பலன் வந்து உள்ளுக்கு போனால் கூட உங்கள் ராசிக்கு 10, 12, 2ஆம் இடம் அப்படின்னு வந்துடும். அடுத்த மாதம் அது நடக்கும். சரிங்களா? ஸோ இந்த அஞ்சாம் இடமும் பலமாக இருக்குது. அஞ்சாம் அதிபதி உச்சமாகி 8ஆம் இடத்துல உச்சமாகறாரு. திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகிறாரு. எப்படி திடீர் அதிர்ஷ்டம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அஞ்சாம் வீட்டு அதிபதி அதிர்ஷ்டத்தை குடிக்கும். ஒரு ஜாதகத்தில் எப்பவுமே பார்த்தீங்கன்னா 1, அதாவது பணபரஸ்தானங்கிறது 2 5 2 5 8 11, இந்த 4 இடம் பணபரஸ்தானம். 2 5 8 11. சரிங்களா? அப்போது உங்கள் ராசிக்கு 11 அதிபதி அஞ்சாம் இடத்துல வந்து 11ஆம் வீடை பார்த்து பலப்படுத்துறாரு. அப்போ அதிர்ஷ்டம் கிடைக்கிறதுக்கு இது முதல்ல ஸ்டார்டிங் ஃபேஸ் ஆயிடுச்சு. அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய உருவாகக்கூடிய வீடு எதுனா அஞ்சாம் இடம். அஞ்சாம் இடம் நல்லா இருந்தால் தான் அதிர்ஷ்டம் உருவாகும். அதுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய அதோடைய கிரகம் புதன். அப்போ அந்த புதங்கிறது உச்சம் ஆயிட்டாரு 8ஆம் இடத்துல. அப்போ அதிர்ஷ்டம் உருவாயிருச்சு. இந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புல இவர் வந்துட்டார். இவர் வந்து எங்க உட்காந்துருக்காரு? 8ஆம் இடத்துல உட்காந்து அந்த அதிர்ஷ்டத்தை டக்குன்னு எடுத்து கொடுக்கக்கூடியவர். இவர் எங்க பாக்குறாரு? 2ஆம் இடத்தை பாக்குறாரு. அப்போ அஞ்சாம் அதாவது அஞ்சு கூடியவர் எங்க உட்காந்துட்டு பாக்குறாரு? 8ஆம் இடத்துல வந்து 2ஆம் இடத்தை பார்த்து பலப்படுத்துறாரு. தன லாபம் இந்த வழியாக தான் பணம் வரும். இந்த வரக்கூடிய பணம் இந்த லாபமாக நிற்கும். அப்போ தனம் வரக்கூடிய இடத்த பார்க்குறாரு. இந்த லாபாதிபதி அஞ்சாம் இடத்துல வந்து லாபத்தை பார்க்குறாங்க. ஸோ பணபரஸ்தானம் ஸ்ட்ராங் ஆகுது இந்த மாதம். பொருளாதாரம் 100% அதிர்ஷ்டத்தால பொருளாதாரம் வரப்போகுது. ஏன்னா குரு பார்வை இங்கே 2 வீட்டுக்குமே உழுது, இங்கேயும் 2 வீட்டுக்கு உழுது, இங்கேயும் 2 வீட்டுக்கு உழுது. சரிங்களா? ஸோ அதனால் பொருளாதாரம் கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு ஹை லெவலில் வளரப்போகுது. பொருளாதாரம் வந்தோடனே அடுத்த மாதம் நம்ம வந்து கண்டிப்பாக 15, 20 தேதிக்கு உள்ள நம்ம வந்து லைவ் போடுவோம் அடுத்த மாதம். அப்படி லைவ் போடும்போது நீங்கள் கண்டிப்பாக சொல்லணும், ஆமாங்க இந்த மாதம் நல்லா இருந்தது கும்பராசி அப்படின்னு.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 6ஆம் இடம். இதுக்கு இந்த இது அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியது 8ஆம் இடம்னு சொல்கிறோம். அதே இது வந்து 6ஆம் இடமும் சப்போர்ட் பண்ணும். இந்த 6ஆம் இடத்துல சந்திரன் இருந்து தான் ஆட்சி பலத்தோடு வராரு, தேய்பிரிய சந்திரன். அதனால் அவரும் அந்த வீடை வந்து இது பண்ண மாட்டார். ஸோ அவரும் வந்து எங்கேயுமே உங்களுக்கு டேமேஜ் பண்ணக்கூடிய அமைப்பில் இல்லை. அவரும் தன லாபத்தை கொடுத்து தான் வருவார். அவர் 6ஆம் அதிபதி மாதம் ஆரம்பம் அது அந்த வீட்டில் இருந்தாலும் 2 நாள் தான் இருப்பார். அடுத்து அப்படியே இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிடும். இந்த மாதம் சந்திராஷ்டமம் வந்து உங்களுக்கு பெரிய லெவலில் பாதிப்பு கொடுக்காது. ஏன்னா உச்சன் கூட இருக்கார் சந்திரன். தேய்பிரிய சந்திரனாக இருந்தாலும் உச்சன் கூட இருக்கிறனால உங்களுக்கு பாதிப்பு கிடையாதுங்க இந்த மாதம் சந்திராஷ்டமம். ஸோ சூப்பராக நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தன்மையான அமைப்பு வரும். இந்த அதிர்ஷ்ட பருவம்னா வளர்பிறை சந்திரன் ஆனதுக்கப்புறம் தான் வருமே. ஏன்னா சந்திரன் இந்த வீடை வந்து அவர் எப்போ சூரியனை கிராஸ் பண்ணுறாரோ அப்போ அதிர்ஷ்டம் வர ஆரம்பிச்சிடும். சரிங்களா? அதுக்கப்புறம் தான் அதிர்ஷ்டம் வரும். கண்டிப்பாக அதிர்ஷ்டம் இருக்குது. ஏன்னா இந்த 6 குடியவர் 8 குடியவர் ஒன்றா இருக்கும்போது அதிர்ஷ்டம் வரும். சூரியனை தாண்டின உடனே, சூரியன் தாண்டினா என்ன, சூரியன் வந்து இப்போ சந்திரன் வரும்போது எப்படி பார்த்தா 2 4 6 5 5 4 17 22ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் வரும். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக வரும். 22ஆம் தேதிக்கு அப்புறம் தான் வரும், பார்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் இடம் வந்து சுக்கிரன் இருக்கார். நல்ல நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க. நல்ல நண்பர்கள் மூலிமா நிறைய நல்ல விஷயங்கள் தெரிய வரும். அந்த நல்ல விஷயம் மூலிமா உலக அளவில் நிறைய விஷயங்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணி ஜெயிக்க பார்ப்பீங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இப்போ புரிதலை ஏற்படுத்தும். இவ்வளோ நாளாக ஏதோ ஒரு மாதிரி இருந்தால் கூட இனிமேல் நல்லா இருப்பீங்க. நல்ல ஒரு வளர்ச்சி கொடுனான அமைப்புகள் வரப்போகுது. ஸோ அதெல்லாம் வச்சு நீங்கள் ஜெயிச்சுக்கலாம். அடுத்து எட்டாம் இடத்தை ஆல்ரெடி சொல்லிட்டேன். புதன் சூரியன் இருக்காங்க. இங்கே வந்து சந்திரன் ட்ராவல் ஆனதுக்கப்புறம் அதிர்ஷ்டம் கிடைக்கும். 8ஆம் இடத்துல வந்து 5 கூடிய உச்சமாகி இருப்பது யோகம். இதெல்லாம் வந்து வருஷத்துக்கு ஒருக்க தான் நடக்கக்கூடிய கிரக நிலைகள். ஸோ அப்போ இந்த டைமில் வந்து இது இங்கே ஒரு 16 நாள் தான் இருப்பார். சரிங்களா? அந்த 16 நாளில் குறுகிய நாளுக்குள்ள ஒரு நல்லது பண்ணணும்னு நினைப்பார். ஸோ அதில் 5 நாள் வரைக்கும் இந்த சந்திரன் வராதனால கொஞ்சம் பண்ண முடியாமல் இருப்பார். அப்புறம் டோட்டலாகவே 11 நாள் தான் பேலன்ஸு. ஸோ 11 நாளில் உங்களுக்கு பெரிய லெவலில் ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுத்துட்டு போவார். 100% அதிர்ஷ்டத்தை கொடுப்பாருங்க. அடுத்து 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்தில் வந்து செவ்வாய் உட்காந்துட்டார். செவ்வாய் உட்காரக்கூடாது, ஆனால் இருந்தாலும் அவர் உட்காந்துட்டார். அவர் வந்து பார்த்திங்கன்னா குருவுடைய பார்வையை வாங்குறாரு சுக்கிரனுடைய வீட்டில். அப்போ 9ஆம் இடமும் நல்ல பலமாக தான் இருக்குது. ஏன்னா குரு பார்வை கிடைக்கிறதுல, அதனால் பிரச்சனை இல்லை. 9ஆம் அதிபதி எங்கே இருக்கார்? 7ஆம் இடத்துல இருக்கார். அதேமாதிரி செவ்வாய் எப்பவுமே கால் சுவர் முக்காதான் பாவர். அப்போ ஓரளவு அவர் வந்து இந்த 3 கூடிய முயற்சி ஸ்தானாதிபதிங்கிற நன்மைகளுக்கு காரணமாக உங்களுக்கு உங்கள் ராசிக்கு 10 கூடியவர் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு கெடுபலன் செய்யாத நபராக இருக்கிறனால ஓரளவு நன்மைகள் இருக்கும். அடுத்து 10ஆம் இடம், 10ஆம் அதிபதி தான் 10க்கு 9ஆம் இடம் மறைஞ்சி நல்ல ஒரு பவர்ஃபுல்லான குரு பார்வை வாங்குறாரு. ஆனால் தொழில் ரீதியான நல்லது எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும், எதுவும் கவலைப்படாதீங்க. 26 டிகிரியில் குரு பார்வை விழுந்ததுனால இந்த உங்கள் ராசிக்குள்ளேயும் கரெக்டாக ஒரு 10 டிகிரிக்குள்ளே விடும் அந்த குரு பார்வை.
எப்பவுமே குருவுடைய பார்வை மையப்புள்ளியிலேருந்து இந்த பக்கம் 15 டிகிரி, இந்த பக்கம் ஒரு 15, அந்த பக்கம் ஒரு 15. ஸோ நான் இந்த இதான் புள்ளினா இப்படி விழும். அப்போ 26னா இந்த பக்கம் ஒரு 15 டிகிரியில் விழுமே, 10 டிகிரிக்குள்ளே. அப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10ஆம் இடம் பலமாகுதுன்னு அர்த்தம். அடுத்து 11ஆம் இடம் லாபாதிபதி லாப வீடை பார்க்குறாரு, அது யோகம். ஸோ அதை பற்றி ஒன்றும் உங்களுக்கு எங்கேயுமே பிரச்சனை இல்லை. அதேமாதிரி 12ஆம் இடமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குரு பார்வை இந்த 10 டிகிரியில் உழுது நிம்மதியான தூக்கத்தை கொடுக்கும். ஏன்னா தூக்கத்தை கொடுக்கக்கூடியது ஒன்று விஷயம், சனியும் பலமாக இருக்கார். ஏன்னா அவர் 12 கூடியவர். அதனால் நீங்கள் இந்த மாதம் வந்து பெருசாக கவலைப்படக்கூடிய வேலை இல்லை. போன மாதம் கவலைப்பட்ட மாதிரி இந்த மாதம் பெருசாக கவலைப்பட்டு மனசுக்குள்ளே வேதனையும் வலிகளையும் வச்சுட்டுலாம் இருக்க வேணாம். நீங்கள் ஃப்ரீயாக இருக்கலாம், எந்த டென்ஷனும் இல்லாமல். ஏன்னா போன மாதம் நீங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டீங்க, முந்தின மாதம் அதை விட பயங்கர கஷ்டப்பட்டிருக்கீங்க. அதுக்கு முந்தின மாதம் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராகு சனியுடைய அமைப்பில் அது ஒரு டேமேஜ். ஸோ டோட்டலாகவே இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4-5 ஒரு 8 மாதம் பிரச்சனைகளோடு இருந்துட்டு இந்த மாதம் தாங்க ரிலீஃப் கிடைக்குது. சரிங்களா? இந்த மாதம் கண்டிப்பாக ஃப்ரீ ஆகிடுவீங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த சூரியன் வந்து ஒரு ஒரு நாளைக்கு ஒரு டிகிரி தள்ளுவார். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த சனி 4 டிகிரின்னா ஒரு 4 நாள் கழித்து சூரியன் 17ஆம் தேதி உள்ளே வந்தாங்கன்னா 22ஆம் தேதிக்கு அப்புறம் நல்லாயிருக்கும். 5 நாள் கழித்து உங்களுக்கு படிப்படியாக நன்மைகள் நடக்க ஆரம்பிச்சிடும். சரிங்களா? ஸோ கவலைப்படாதீங்க. 22ஆம் தேதிக்கு அப்புறம் சனி பகவான் ஒரு வழிபாடு பண்ணிக்கோங்க. சனிக்கிழமைக்கு பெருமாள் கோயிலுக்கு போங்க, அது உங்களுக்கு கூடுதல் நன்மை செய்யும். அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமைக்கு சிவன் கோயிலுக்கு போங்க, அதுவும் நன்மை செய்யும். ஏன்னா சிவனும் பெருமாளும் தான் இப்போ பாதிப்படைகிற மாதிரியான ஒரு அமைப்பில் வரும். ஏன்னா சூரியன் வந்து உங்களுக்கு கன்னி வீட்டில் இருந்து சனியை பார்க்குறாரு, உங்கள் ராசிநாதரை பார்க்குறாரு. உங்கள் ராசிநாதர் சனி பகவான், அவர் தான் பெருமாள். சூரியன் வந்து சிவன். சரிங்களா? ஸோ அப்போது சிவனும் பாதிப்படைகிறார், 7 கூடியவர்கள அவரும் பாதிப்படைகிறாரு, பெருமாளும் பாதிப்படைகிறாங்க. சரி, இந்த 5 நாளில் என்ன பிரச்சனைகள் வரும்? ஆரம்ப 5 நாளில் 17ஆம் தேதியிலிருந்து 22ஆம் தேதி வரைக்கும் வரக்கூடிய பிரச்சனைகள் என்னென்னா, நண்பர்கள் சைட்லேருந்து வரும், இல்லை மனைவி கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனைகள் வரும். சரிங்களா? ஸோ இது வராமல் இருக்குன்னா கொஞ்சம் சிவன் வழிபாடும் பெருமாள் வழிபாடும் பண்ணிக்கோங்க, போதும். எல்லோரும் நல்லா இருக்கணும். நல்லா இருக்க மட்டும் தான் ஜாதக பலனை பார்க்குறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம பெல் பட்டனை அமைக்க வச்சுக்கோங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம எப்போவுமே லைவ் வீடியோ அப்பப்போ டைம் இருக்கும் போதெல்லாம் போடுவோம். ஸோ அதில் வந்து உங்களுடைய தனிநபர் ஜாதகம் பார்ப்போம். அப்போ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான கனெக்டிவிட்டி கிடைக்கும். நம்மள்கிட்ட ஒரு டைம் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்கள் லைஃப் வந்து வேறு லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ எல்லாருமே இந்த 12 கட்டங்களையும் உருவாக்கி, 9 கோள்களையும் உருவாக்கி, 27 நட்சத்திரத்தை உருவாக்கி, 108 பாதங்களை உருவாக்கி, 30 டிகிரி கொண்ட வீடுகளை அமைச்சு கொடுத்துருக்காங்க முன்னோர்கள். இதில் இருக்குது நமக்கு நல்ல காலமும் கெட்ட காலமும். சரிங்களா? ஸோ நல்ல காலம்னா நம்ம ஓடி போய் ஜெயிச்சிடலாம், கெட்ட காலம்னா கொஞ்சம் பரிகாரம் பண்ணிட்டு ஜெயிக்க வேண்டியதான். பரிகாரம்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளை பொறுத்தவரை கோயிலுக்கு போகிறது தான் பரிகாரம். வேறு எந்த பரிகாரமும் என் சைடில் ஜாதகம் பார்த்தவங்களும் நான் சொன்னது கிடையாது, சொல்ல மாட்டோம். பணம் எங்கேயுமே செலவாகாது உங்களுக்கு, புரியுதுங்களா? ஸோ அந்த மாதிரியான பரிகாரம் தான் நம்ம சொல்லுவோமே. கோயிலுக்கு போயிட்டு வர்ற மாதிரி தான் இருக்கும். அதனால் அதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். இறை வழிபாடு மிக சிறந்தது. இறைவனால் முடியாத மாற்ற முடியாது எதுவும் கிடையாது. ஸோ எல்லோரும் நல்லா இருக்கணும். நல்லா இருக்க மட்டும் தான் ஜாதக பலனை பார்க்குறேமே. நன்றி, வணக்கம்.